அன்பான மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது நிற்க அதற்கு தக. இது இயல் 4ல் இருக்குது. இந்த பக்கத்தை எடுத்துக்கோங்க, 98வது பக்கத்தை எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? எல்லாரும் அவங்க அவங்க ஒவ்வொரு ஊடகத்தை கையில் வச்சுருக்கிறாங்க. செல்ஃபோன் ஒருத்தர் வச்சுருக்கிறாங்க, டிவி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படி, அப்புறம் லேப்டாப் ஒருத்தர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் ஒன்றா தான் சேர்ந்து உக்காந்துருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உலகத்தில் இருக்கிறாங்க. சரியா? இதுதான் நமக்கு இந்த படத்தை பார்த்தோன்னே தோணுது. இப்போ இங்கே என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம படித்து பார்க்கலாம். தொலைக்காட்சி நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கும் தம்பி, திறன்பேசியிலேயே விளையாடி கொண்டிருக்கும் தங்கை, காணொளி விளையாட்டுகளில் மூழ்கி இருக்கும் தோழன், எப்போதும் சமூக ஊடகங்களில் இயங்கியபடி இருக்கும் தோழி. இவர்கள் எந்நேரமும் நட்புலகில் இருக்காமல் கற்பனை உலகில் மிதப்பவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை நெறிப்படுத்தி நடைமுறை உலகில் செயல்பட வைக்க நீங்கள் செய்யும் முயற்சிகளை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் ஃப்ரெண்டு, அதாவது நண்பனை வீட்டில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. எந்த நேரமும் அந்த தம்பி டிவியே பார்த்துட்ருக்கிறான். இன்னொன்று திறன்பேசி அப்படின்னா என்னது? செல்ஃபோன், இந்த கைபேசி, மொபைலில் எந்த நேரமும் விளையாடிட்டே இருக்கிறா ஒரு தங்கை. அப்புறம் காணொலி விளையாட்டுகளில் மூழ்கி இருக்கக்கூடிய கேம்லேயே விளையாடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்னுடைய தோழன். அப்புறம் அந்த ஊடகத்தில் நாடகமே பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி தோழி அதில் இயங்கி இருக்கிறாங்க, மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு கீழே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒரு பெட்டி கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுடைய முயற்சி என்ன, நீங்கள் எப்படி இந்த உலகத்தை மாற்றுவீங்க, உங்கள் உலகத்தை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன முயற்சி செய்வீங்க அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் நாலு கட்டம் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை எழுதலாம். நாலுமே எழுதி தான் ஆகணும். அதற்கு மேற்கொண்டு நீ எழுதுறதா இருந்தால் எழுதலாம். முதல் பாயிண்ட்டு நீ என்ன எழுதலாம் அப்படின்னா, குழு மனப்பான்மையை வளர்க்கும் விளையாட்டுகளில் விளையாடச் செய்யலாம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து அந்த குழுவாக விளையாடுறாங்கள அந்த மாதிரி விளையாட்டுக்களை விளையாட செய்யலாம். ரெண்டாவது, கோழி பம்பரம் போன்ற விளையாட்டுகளை விளையாட செய்யலாம். இதெல்லாம் நம்ம பாரம்பரிய விளையாட்டு தானே. கோழி விளையாடுறது, கோழி பம்பரம், பட்டம் விடுறது, இதெல்லாம் செய்யலாம். பெண்கள் பாண்டி, பல்லாங்குழி, கண்ணாமூச்சி, கலங்கு இதெல்லாம் விளையாடுறதுக்கு நம்ம விளையாட செய்யலாம். அடுத்தது நாலாவது என்ன எழுதலாம்? உலக நிகழ்வுகளை கலந்துரையாடலாம். உலகத்தில் என்ன நடக்குது, அதை பற்றி நம்மளுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத ஒரு கலந்து நம்மளுடைய விவாதத்தை வைக்கலாம். அதை பற்றி பேசலாம். இந்த நாட்டில் இப்படி இருக்குது, இந்த நம்ம நாட்டில் என்ன நடக்குது, இப்படி வெளி உலகத்தை பற்றி ஒரு டாப்பிக்கை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், பேசலாம். இந்த மாதிரி நாலு இது கொடுக்க நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீ உனக்கு தோணுறத வேற கூட நீ எழுதலாம். சரியா? அடுத்தது ஐந்தாவது இயலில் இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தக. இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ரெண்டு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பள்ளியில் நான், வீட்டில் நான். இது யாராலையுமே எழுத முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எழுதுவீங்க. ஆனால் யோசனை பண்ணி நல்லதாக அழகாக இருக்கு நல்ல வார்த்தைகளை போட்டு எழுதுங்க, நல்ல சொற்களை போட்டு எழுதுங்க. மனசில் பட்டாத எழுதாத, நிறைய இருக்குது, அதெல்லாம் நீ எழுதிருவ. இது பத்தாது, இந்த கட்டம் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு பத்தாது. ஆனால் நல்லதை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல எழுது. சரியா? இப்போ ரெண்டே ரெண்டு மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பள்ளியில் நீ எப்படி இருப்ப அப்படிங்கிறத, மீதி இருக்கக்கூடியதை நீயாவே எழுதிடலாம். பள்ளியில் நான் நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன், ஒன்று. ரெண்டாவது, உடன் பயிலும் மாணவர்களின் திறமையை பாராட்டுவேன். பாராட்டுவீங்களா? கண்டிப்பாக பாராட்டணும். நல்ல பையனாக இருக்கிறவங்க நம்ம நல்லவனாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக உன்னுடைய நண்பன் எதை செஞ்சாலும் அதை நல்லதாக இருக்கக்கூடியதை நீ வெளிப்படையாக மனசு விட்டு அவனை பாராட்ட செய். சரியா? அடுத்தது நானே உங்களுக்கு சொல்கிறேன், ஆசிரியர்களிடம் பணிவுடன் நடந்து கொள்வேன். அதாவது ஒழுக்கத்தோடு நடந்துக்கிறது, மரியாதை கொடுக்கறது ஆசிரியர்களுக்கு. ஒழுக்கத்திற்கும் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுப்பேன். நீங்கள் டிசிப்ளினாக இருக்கணும். அடுத்தது வீட்டில் எப்படி இருப்ப? வீட்டில் நான் ஒன்றே ஒன்று கொடுத்துருக்குறாங்க, வீட்டு பணிகளை பகிர்ந்து செய்வேன். வீட்டில் எல்லாரு கூடயும் சேர்ந்துக்கிட்டு நான் அதை ஷேர் பண்ணி அந்த பகிர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொடுத்த வேலையை நானும் செய்வேன். ரெண்டாவது என்ன எழுதலாம்? வீட்டில் பெற்றோர் சொல்படி நடப்பேன். அடுத்தது வீட்டு பாடங்களை உடனுக்குடன் முடிப்பேன். இதெல்லாம் எழுதுறதுக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக நீ அதை என்ன பண்ணணும்? நடந்து செயல்படுத்தணும், நடைமுறையில் அதை கடைபிடிக்கணும். நாலாவது, உறவினர்களிடம் அன்பாக நடந்து கொள்வேன். நீ வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளை நீ எப்படி உபசரிக்கிறியோ அதை பொறுத்து தான் வந்து உன்னுடைய நன்னடத்தை எப்படி அப்படிங்கிறத அவங்க தீர்மானிப்பாங்க. அப்போ நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவங்கக்கிட்ட நம்ம அன்பாக பேசணும். வந்தவங்களை வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கணும், வாய் நிறைய கூப்பிடணும். சரியா? இதான் விருந்தோம்பல். நம்மளுக்கு அடுத்தது இந்த பாடம் முழுக்க உங்களுக்கு விருந்தோம்பல்ல இருக்குது. அதை பற்றி நிறைய நம்ம படித்தாச்சு. அடுத்தது நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஆறாவது இயல். ஆறாவது இயல்ல என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னம்னா, அரசின் பொங்கல் விழாவில் சிற்றூர் கலைகளை காட்சியாக்கி இருக்கிறார்கள். ஒரு புறம் திரைக்கட்டி தோற்பாவை கூத்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் பொம்மலாட்டம் ஆடிக்கொண்டிருந்தனர். சற்று நடந்தால் தாரை தப்பட்டம் முழங்க ஒயிலாட்டம் ஆடியவாறு மண்ணின் மக்கள். இக்கலைகளை நீங்கள் நண்பர்களுடன் பார்த்தவாறும் சுவைத்தவாறும் செல்கிறீர்கள்.
இக்கலைகளை பாதுகாக்கவும் வளர்க்கவும் மேன்மேலும் பரவலாக்கவும் நீங்கள் செய்ய விரும்புவனவற்றை வரிசைப்படுத்துக. அதாவது அரசு வந்து பொங்கல் விழா ஏற்பாடு பண்ணியிருக்குது. அந்த விழாவில் நிறைய தோற்பாவை கூத்து, அதாவது திரையை கட்டி அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறாங்க. பொம்மலாட்டம், ஒயிலாட்டம், இந்த மாதிரி நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீ வந்து பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்கிற. இப்போ இந்த கலையை மேன்மேலும் வளர்க்குறதுக்கு நீ என்ன முயற்சி செய்வ, இதை வரிசைப்படுத்தி எழுது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 2 ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க, மீதி இருக்கக்கூடியதை நீ யோசனை பண்ணி எழுது. முதல்ல ஒன்று கொடுத்துருக்குறாங்க, என்னன்னா பிறந்தநாள் விழாக்களில் மயிலாட்டம் முதலான கலைகளை நிகழ்த்தவே முனைவேன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பிறந்தநாள் விழாக்களில் நம்ம மயிலாட்டத்தை பற்றி சொல்லலாம், அல்லது அதை நம்ம ஆடி காட்டலாம், அந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செய்யலாம். எங்கள் குடும்ப விழாக்களில் பொம்மலாட்டம் நிகழ்த்த ஏற்பாடு செய்வேன். பொம்மலாட்டம் பொம்மை, சின்ன பொம்மையை துணி கட்டி அதை வச்சு நூலில் கட்டி ஆட வைப்பாங்க. அடுத்தது என்ன செய்யலாம், நீங்களா எழுதுங்க. கோவில் திருவிழாக்களில் கரகாட்டம், காவடியாட்டம் நடத்த ஏற்பாடு செய்வேன். 3. நாலாவது, விடுமுறை காலங்களில் தெருக்கூத்து நிகழ்வதற்கு ஏற்பாடு செய்வேன். தெருக்கூத்து ஒவ்வொரு மாரியம்மன் பண்டிகைக்கும் போடுவாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அதை நம்ம ஏற்பாடு செய்யலாம். விளையாட்டு விழாக்களில் புலியாட்டம் நடத்த ஏற்பாடு செய்வேன். புலியாட்டம் அப்படின்னா புலி வேஷம் போட்டுட்டு நம்ம படத்தில் தான் பார்ப்போம். இது ரொம்ப பெரிய நிகழ்ச்சிகளில் மட்டும்தான் இதை செய்கிறாங்க. இதை நம்ம ஊரில் மற்றவங்க எல்லாரும் பார்க்கறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஏற்பாடு செய்யலாம். திருமண விழாக்களில் பொய்க்கால் ஆட்டத்தை நடத்துவேன். பொய்க்கால் ஆட்டம்னா என்னது? அந்த குதிரை மாதிரி அந்த மயில் மாதிரி அப்படிங்கிறது இதெல்லாம் போட்டுட்டு கீழே வந்து கட்டக்கால், கட்டைன்னா பெரிய குச்சி மாதிரி நீளமாக இருக்கும், அது மேலே நின்று அவங்க ஆடுவாங்க. அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் இருக்கணும். அவங்க வந்து நிறைய அதில் வந்து அனுபவம் இருந்தால் தான் அதை செய்ய முடியும். ஒரே நாளில் போய் ஏறி நின்று அந்த மாதிரிலாம் ஆட முடியாது. ஒவ்வொரு பொய்க்கால் ஆட்டம்னா பொம்மை மாதிரி வேஷம் போட்டு கீழே வந்து அந்த கால் தெரியாத அளவுக்கு இவங்க நிற்பாங்க. நல்ல உயரமாக இருக்கும் அந்த பொம்மை. அப்போ அந்த மாதிரி வேஷம் போட்டு ஆடுவாங்க. அதை பொய்க்கால் ஆட்டம். சரியா? இது வரைக்கும் உங்களுக்கு 3 இயல், மொத்தமே 6 இயல். நேற்றுக்கு 3 நடத்திட்டேன், இன்னைக்கு வந்து 3 நடத்தியிருக்கிறேன். நிற்க அதற்கு தக மட்டும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அடுத்த வகுப்பில் மீதி இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தக பார்க்கலாம். சரியா? இதுக்கு 5 மதிப்பெண் இருக்குது. படித்து எழுதி பாருங்கள். எழுதி பார்த்தா தான் பிழை இல்லாமல் எழுத முடியும். நன்றி, வணக்கம்.